எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக சந்தோஷம் அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆசீர்வாதமாய் சுகமாய் நடத்துவாராக. இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை, வாக்குத்தத்தம், ஆலோசனை என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் 18வது அதிகாரம் 6வது வசனம், சமாதானத்தோடே போங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், சமாதானத்தோடே போங்கள். வேலைக்கு போகிற நீங்கள் சமாதானத்தோடே போங்கள். ஒருவேளை நீங்கள் யாரோ ஒரு நபரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், சமாதானத்தோடே போங்கள். ஒருவேளை உங்கள் இருதயத்தில் பல யோசனைகள், பல கலக்கங்கள் இருந்து பயந்து நடுங்கி என்ன செய்வேனோ, எப்படி செய்வேனோ, எப்படி சந்திப்பேனோ என்று சொல்லி பயத்தோடும் நடுக்கத்தோடும் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், சமாதானத்தோடே போங்கள். உங்களுடைய சமாதானத்தை யாரும் குலைக்கவும் முடியாது, யாரும் எடுக்கவும் முடியாது. காரணம், இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லி. இன்றைக்கு சமாதானம் இல்லாமல் சிலர் குடிக்கு அடிமையாக இருக்கிறார்கள், சினிமாவிற்கு அடிமையாக இருக்கிறார்கள், வேறு ஏதோ சில பாவங்களுக்கு, கஞ்சாவிற்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஏதோ ஒரு காரியத்திற்கு அடிமையாய் இருந்து கொண்டு சமாதானத்தை இங்கும் அங்குமாய் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ போகிற காரியத்தில், நீ நிற்கிற காரியத்தில், நீ எங்கெங்கெல்லாம் போகிறாயோ அங்கெல்லாம் நீ சமாதானத்தோட போ என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் வீட்டில் நீ இருக்கிற இடத்தில் சமாதானம் உண்டாகும். உன் பிள்ளைகளின் நிமித்தம் உனக்கு சமாதானம் உண்டாகும். உன் எதிர்காலத்தில் கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை. இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. பிலிப்பியர் 4வது அதிகாரம் அதனுடைய 6-7 வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ளுமா. அதற்கு முன்பாக செய்ய வேண்டிய காரியம் என்ன? நீங்களும் எல்லா காரியத்தையும் ஸ்தோத்திரத்தோடே தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மனதில் ஆயிரம் பாரங்கள் இருக்கலாம், ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கலாம், பல கேள்விகள் இருக்கலாம். ஏன் எனக்கு இது நடந்தது, எதற்காக இப்படி நடந்தது, நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன், ஏன் கர்த்தர் இதை எனக்கு அனுமதித்தார் என்று சொல்லி பல யோசனைகள் உங்களுக்குள்ளாக வரலாம். ஆனால் அதை நீங்கள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்தும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார், உங்களை நிலைநிற்கச் செய்வார். வெட்கப்படாதபடி கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். கர்த்தர் இன்னும் கனப்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன்.
கர்த்தர் நீர் நல்லவர், மாறாத ஆண்டவர். என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக. இன்றைக்கும் ஆண்டவரே, என் பிள்ளைகள் விரும்பி கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கொடுத்து ஆசீர்வதியும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஒவ்வொருடைய வீட்டிலும் ஆண்டவரே, ஒவ்வொருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் இறங்கி வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். மாறாத கர்த்தருடைய கரம் பலமாய் இறங்கி வருவதாக ராஜா. ஒரு விசைக்கூட கிருபையாய் இறங்குவீராக. மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்து உயர்ந்த ஸ்தானத்தில் என் பிள்ளைகளை நடக்கச் செய்யும். இன்றைக்கும் ஆண்டவரே, எந்தெந்த காரியங்களை குறித்து கலங்கி நிற்கிறார்களோ அந்த கலக்கங்கள் எல்லாம் மாறட்டும். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளோடு இருந்து நடத்துவீராக, மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.